Welcome to H and K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல செட்டில்மெண்ட் டீட், அதாவது தான கிரயம் செஞ்சு கொடுத்த பத்திரங்களை பெற்றோர்கள் நினைச்சா ரத்து செய்ய முடியுமா, எந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல பெற்றோர்கள் இதை ரத்து செய்யறதுக்கான ஆஹ் நடவடிக்கைகள் எடுக்க முடியும், எப்படி ரத்து செய்யறது, அதுக்கான ப்ரொசீ ப்ரொசீஜர்ஸ் என்ன, எங்க போய் இவங்க அணுகணும், ஆஹ் இது சார்ந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் என்ன சொல்லுது, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல விளக்கமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப வந்து ஒரு நபருக்கு வந்துட்டு சொத்து இருக்கு. ஒரு அன்பின் வெளிப்பாடுல அந்த பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, அவங்க உயிரோட இருக்கும் போதே நான் தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து தான கிரயம், தானபத்திரம் மூலியமா, செட்டில்மெண்ட் டீட் மூலியமா தங்களுடைய சொத்துரிமைகளை அவங்க குழந்தைகளுக்கு கொடுத்துட்றாங்க. இப்ப செட்டில்மெண்ட் டீட்லயே ரெண்டு கிரைட்டீரியா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீடு, இன்னொன்னு வந்து கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடுன்னு சொல்றோம். இந்த அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீட் அப்படின்றது முழுமையாக அவங்க உயிரோட இருக்கும் போதே, அவங்க எழுதி வைக்கும் போதே முழுமையாக அந்த சொத்துரிமையானது யாருக்கு அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கு அந்த சொத்துரிமை போயிடும். இதே கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட்ல என்ன பண்ணுவாங்கன்னா லைஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டு, அதுல என்னன்னா இவங்க இறந்ததுக்கு பிறகு, இவங்க காலம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த சொத்துரிமையானது அவங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் அவங்க குறிப்பிட்ட அந்த நபர்களுக்கு இவங்க இறந்ததுக்கு பிறகுதான் அந்த சொத்துரிமை முழுமையாக போய் அடையும் அப்படின்றத கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல இந்த தான பத்திரம் வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்ததை நம்ம பெற்றோர்கள் நினைச்சா ரத்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கான ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் என்ன பண்ண முடியும்ன்றதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆஹ் அதாவது maintenance and welfare of senior citizen ஆக்ட்லாம் சொல்லி சில சட்டங்கள் இருக்கு. சோ இப்ப நம்ம பெற்றோர்களை நம்ம தான செட்டில்மெண்ட் மூலியமா நம்ம சொத்துரிமைகளை நம்ம கை மாற்றி வந்ததுக்கு பிறகு நம்ம பெற்றோர்களை வயதான காலத்துல ஒழுங்கா கவனிச்சுக்காம பராமரிக்காம விட்டுட்டோம் அப்படின்ற சூழ்நிலை நிலவும் போது அந்த பெற்றோர்கள் நினைச்சாங்க அப்படின்னா ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர் ஆர்டிஓ கிட்ட வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். அப்படி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும் பொழுது அந்த ஆபீசர்ஸ் என்கொயரி மேக் பண்ணி உண்மையாலுமே நீங்க பராமரிக்காம தான் விட்டுருக்கீங்க அப்படின்ற விடயம் உண்மையா இருக்கும் தருவாயில அந்த ஆர்டிஓ ஆபீசர்ஸ்க்கு இந்த செட்டில்மெண்ட் டீடை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கு. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு பத்தி தான் பார்க்க போறோம். முகமது தயான் அப்படிங்கிறவங்களுடைய அம்மாக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாம போய், ஃபேக்ட்ஸ் ஆஃப் the case என்னன்னா உடம்பு சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பையனுக்கு தான் தான செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்திருந்தாங்க. அந்த இரண்டு பெண்கள் தான் வந்துட்டு அவங்க ஆஹ் உடல்நிலை சரியில்லாத நேரங்கள்ல ஆஹ் மருத்துவமனை செலவுல இருந்து எல்லாமே பார்த்திருக்காங்க. சோ இந்த சூழ்நிலையில தான் வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு ஆர்டிஓ ஆபீஸ்ல முறையிட்டு ஆஹ் இந்த என்கொயரியில வந்துட்டு அதை உண்மைதான் தெரிய வந்து செட்டில்மெண்ட் டீட் அந்த தான ப பத்திரத்தையும் என்ன செய்யறாங்க, ஆர்டிஓ ஆபீசர் ரத்து செஞ்சிருக்காங்க. சோ இந்த ரத்து செ அவங்க வந்துட்டு தான செட்டில்மெண்ட் பண்ணது வந்துட்டு நான் ஸ்டார்டிங் சொன்னேன்ல அப்சல்யூட் கண்டிஷனல் அப்படின்னு சொல்லி, அவங்க அப்சல்யூட்டா முழுமையாக உரிமையை வந்து கொடுத்துட்டாங்க, அப்சல்யூட் செட்டில்மெண்ட் டீடா தான் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலை நிலவும் போதுதான் வந்துட்டு இந்த முகமது தயான் அப்படின்ற அந்த அந்த பெண்மணியோடைய பையன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உயர்நீதிமன்றத்துல ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யறாரு. இந்த ஆர்டிஓ ரத்து செய்யப்பட்ட இந்த செட்டில்மெண்ட் டீட் வந்து செல்லாது ஆஹ் அப்படின்னு சொல்லி வந்து நீங்க ஆர்டர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஆஹ் உயர்நீதிமன்றத்தை அணுகுறாரு. ஏன்னா வந்து அப்சல்யூட்டா எனக்கு வந்துட்டு உரிமை கொடுத்துட்டாங்க, சோ இதுக்கு கீழே நீங்க வந்துட்டு ஆஹ் ரத்து செய்யப்பட்டது வந்துட்டு ஆஹ் சட்டத்துக்கு புறம்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த வழக்குல உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னா, இப்போ senior citizen act section twenty three படி பெற்றோர்களை உரிய ஆஹ் நடவடிக்கைகளோ அதாவது சரியான முறையில பா பாதுகாக்காம பராமரிக்காம இருக்கும் பட்சத்துல ஆஹ் பெற்றோர்கள் அன்பின் வெளிப்பாடா அவங்க அப்சல்யூட்டா வந்துட்டு அந்த தான செட்டில்மெண்ட்டை கொடுத்திருந்தாலும் கூட இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிலவும் பொழுது அதை வந்துட்டு ஒரு ஃப்ராடுலண்ட் கொயர்ஷன், அதாவது வலுக்கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி ஆஹ் வந்துட்டு கிரையம் பண்ண ஒரு விடயமா தான் கருதுவோம் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ஆர்டிஓ கேன்சல் பண்ண அந்த ரத்து செய்யப்பட்ட தான செட்டில்மெண்ட் வந்துட்டு கரெக்டான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லி இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பானதை வழங்கியிருக்காங்க. சோ இந்த தீர்ப்புல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பெற்றோர்களுக்கு இடமிருந்து நீங்க தான செட்டில்மெண்டா வாங்கியிருந்தாலும் கூட உங்க சொத்துரிமையானது முழுமையாக உங்களுக்குன்னு நீங்க நினைக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி முதியோர்களை பார்த்துக்காம இருக்கும் பட்சத்துல அவங்க நினைச்சாங்கன்னா, அவங்க முறையிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னா அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் ஆர்டிஓக்கு இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சோ இது சார்ந்த சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்துல தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். Thanks for வாட்சிங்.